வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத தனுசு ராசி பலன்கள் பற்றி பார்ப்போம். இந்த ஆடி மாதம் 16ஆம் தேதி வியாழக்கிழமை முதல் ஆவணி மாதம் 15ஆம் தேதி வரை உள்ள ஆகஸ்ட் மாத தனுசு ராசி பலன் பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை அன்று தமிழ் மாதமான ஆவணி மாதம் பிறக்கிறது. இந்த பதிவை பார்க்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிருங்கள். பொதுவாக ஆகஸ்ட் 2024 தனுசு ராசி பலன் பற்றி பார்க்கும்போது தனுசு ராசி மக்களுக்கு இந்த மாதம் மிகவும் மிதமான ஒரு சராசரியான அளவில் பலன் தரும் மாதமாக இருக்கிறது. இருப்பினும் தனுசு ராசி மக்கள் இந்த மாதம் நிறைய முயற்சிகள் செய்ய வேண்டும் தங்களுடைய வாழ்க்கையின் உயர்விற்கு. இதை செய்வதன் மூலம் மட்டுமே இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கான அதிக வாய்ப்புகளை பெற்று வாழ்வார்கள். தாங்கள் தங்களின் அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பி இருக்காதீர்கள். உங்களின் சரியான முயற்சிகளே இந்த மாதத்தின் தாங்கள் முதல் பாதையில் செல்வதற்கும் நல்ல வெற்றியை பெறுவதற்கும் சுகமாக இருக்கும். இந்த மாதத்தின் இரண்டாம் பாதையில் நிலுவையில் உள்ள தங்கள் பணிகளை முடிக்க உங்கள் அதிர்ஷ்டத்திலிருந்து அனைத்து காப்பு பிரதிகளும் தங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்று நீங்கள் நம்பலாம். தனுசு ராசி மக்களின் தொழிலை பற்றி பார்க்கும்பொழுது கேது பகவான் இந்த மாதம் முழுவதும் 10ஆம் வீட்டில் நிலைத்தப்படுகிறார். மேலும் உங்கள் வேலையில் தங்களுக்கு ஆர்வம் சற்று குறைவாக இருக்கும் இந்த நேரத்தில். இதனால் உங்கள் மனம் தொந்தரவு அடையக்கூடிய சூழலும் இருக்கிறது. மேலும் நீங்கள் செய்ய வேண்டியதை விட அதிகமாக செய்கிறீர்கள் என்ற உணர்வீர்கள். இது உங்கள் மனதில் பல்வேறு வகையான எண்ணங்களை ஏற்படுத்தும் மற்றும் அந்த காலகட்டத்தில் பதற்றமான உணர்வுகளை தாங்கள் சூழ்ந்து சிரமப்படுவீர்கள். இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில் நிலைமைகள் யாவும் சீராகும் என்று நம்பலாம். தனுசு ராசி வியாபாரிகளுக்கு இந்த மாதம் அதிக லாபம் தரும் மாதமாக இருக்கும். உங்கள் பணிகளில் சிறந்த முயற்சியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. அது நிச்சயமாக உங்களின் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று நம்பலாம். தனுசு ராசி மக்களின் காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் திருமண முயற்சிகள் ஏற்படுவதற்கான உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இந்த மாதம் திருமணமான தம்பதிகளுக்கு சாதகமான சூழல்கள் அதிகமாக இருக்கிறது. மாதத்தின் பிற்பாதியில் சில பிரச்சனைகள் உங்களை நோக்கி வரலாம். இருப்பினும் திருமண வாழ்க்கையில் அன்பை நலமாக பேணி வாழ்வீர்கள். இந்த மாதம் தங்களின் உடலில் பலவீனம் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் தங்கள் ஆரோக்கியத்தில் அதிகமாக கவனம் தேவைப்படுகிறது. குறிப்பாக இந்த மாதத்தின் முதல் பாதியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கலாம் மற்றும் வீட்டில் இதனால் அமைதியின்மை சூழலும் உருவாகும். காரணம், குடும்ப விஷயங்களை கையாள்வது சிரத்தையாக இல்லாமல் ஏனோ தானோ என்று இருக்கும் பொழுது உங்கள் மீது பழிபாவங்கள் விழக்கூடும். ஆகவே சற்று எச்சரிக்கையாக இருந்து குடும்ப விஷயங்களை நீங்கள் கையாள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தனுசு ராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் வெற்றிகரமான ஒரு மாதமாக இருக்கும். மேலும் இந்த மாணவர்கள் தங்கள் கடின உழைப்புக்கு நல்ல வெற்றியை பெறுவார்கள். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு வெளிநாட்டில் படிக்கும் வாய்ப்பும் இருக்கிறது. இந்த மாதம் பொருளாதார நிதி ரீதியாக தனுசு ராசி மக்களுக்கு மிதமானதாக இருக்கும் மற்றும் செலவுகள் யாவும் மிகவும் நிலையானதாக இருக்கும். தனுசு ராசி மக்கள் தங்களின் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருப்பது இன்றியமையாததாக இருக்கும் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். தனுசு ராசி மக்களுடைய தொழில் சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் தனுசு ராசி மக்களுக்கு நன்றாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் கேது பகவான் 10ஆம் வீட்டில் இருப்பதால் பல்வேறு பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் மற்றும் உங்கள் வேலையில் மனம் முழுவதுமாக கவனம் செலுத்துவதற்கு உங்களின் பணிச்சூழல் சரியாக இருக்காது. இதனால் சலிப்பாக உணர்வீர்கள் மற்றும் உடனடியாக எங்காவது வெளியே செல்ல வேண்டும் போல் இருக்கும். ஆகையால் தனுசு ராசி மக்கள் தங்கள் வேலையை மாற்ற முயற்சிப்பார்கள் மற்றும் இவர்கள் குறைந்த மதிப்பிடப்பட்ட மன உணர்வுடன் இருப்பார்கள். தனுசு ராசி மக்களுக்கு தகுதியான வேலை மற்றும் பணம் கிடைக்காவிட்டால் தங்கள் வாழ்வில் தாங்கள் ஏமாற்றம் அடைந்தது போல் செயல்படுவார்கள். இதனால் இந்த ஏமாற்றம் அடைந்தது போல் உள்ள நினைப்பால், தங்களின் நினைப்பால் தேவையற்ற பிரச்சனைகளை மனதில் உருவாக்கி அதை சந்திக்க அச்சமுறுவார்கள். தனுசு ராசி மக்கள் தாங்கள் ஏமாற்றத்தை உணரும் அத்தகைய காலகட்டத்தில் தங்களின் தேக நலம் சார்ந்து கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தங்களுடைய உடல்நலம் பாதிக்கப்படும் சூழலும் இருக்கிறது. ஆகஸ்ட் 22 முதல் 10ஆம் வீட்டின் அதிபதியான புதன் பகவான் 8வது வீட்டிற்கும் பிற்போக்கு நிலையில் செல்கிறார். இதனால் தனுசு ராசி மக்களின் பணியிடத்தில் பிரச்சனைகள் சற்று உருவாகும் மற்றும் உங்களின் பழைய வேலைகள் சிலவற்றை பற்றி உங்களிடம் தங்களின் மூத்த அதிகாரிகளால் கேட்கப்படலாம். அதற்குரிய பதிலை நீங்கள் தருவதற்கு தயாராக இருங்கள். ஆகஸ்ட் 26 முதல் செவ்வாய் தனுசு ராசிக்கு 7ஆம் வீட்டிற்கு சென்று 10ஆம் வீட்டை அவர் பார்வையிடுகிறார். இதனால் இந்த தனுசு ராசி மக்களுக்கு அதிக ஆற்றல் மட்டங்களை ஏற்படுத்துவார்கள். இருப்பினும் மனம் வேலையில் குறைவாகவே ஈடுபாட்டுடன் செயல்படும். ஆகஸ்ட் 25 முதல் சுக்கிரன் கன்னியில் 10வது வீட்டில் நுழைகிறார். இந்த காலத்தில் தனுசு ராசி மக்கள் தங்கள் சுற்றுப்புறங்களை கவனிப்பதன் மூலம் தங்களை நன்கு பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
ஆகஸ்ட் 25ஆம் தேதி 6ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் 10ஆம் வீட்டிற்கும் மாறுகிறார். இதனால் உங்களின் கடின உழைப்பு உயரும் மற்றும் அது சார்ந்த பணிச்சுமையும் அதிகரிக்கும். இதன் காரணமாக தங்கள் வேலைகளை நுட்ப அறிவுடன் செய்து கவனமாக கையாளவும் வெற்றி பெறவும் வேண்டும். தனுசு ராசி வணிகர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. உங்கள் வேலையில் நீங்கள் அதிக முயற்சியால் தங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் கொண்டு வர முடியும். 7வது வீட்டின் அதிபதியான புதன் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் 9ஆம் வீட்டில் இருப்பதால் தனுசு ராசி மக்களின் தொழில் பயணங்கள் யாவும் தகுந்த நல்ல பலன்களையும் சரியான முறையில் பெறுவதற்குண்டான சூழலை வகுத்து தரும். ஆகஸ்ட் 22 அன்று புதன் 8வது வீட்டிற்கு பின்னோக்கி செல்கிறார். இதனால் தனுசு ராசி மக்களின் வணிக மூலதனம் மற்றும் முதலீடுகளில் பழைய திட்டங்களை பற்றிய எண்ணங்கள் மற்றும் விவாதங்களால் வணிக விளைவுகளில் தாமதத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் தனுசு ராசி மக்கள் தங்களின் தொழில் திட்டங்களை முழு பலத்துடன் செயல்படுத்த வேண்டும். ஆகஸ்ட் 26 முதல் செவ்வாய் மிதுன ராசியில் 7வது வீட்டில் நுழைகிறார். இதனால் உங்கள் வணிகத்தில் புதிய ஆற்றலை பெற இவர் வழிவகுப்பார். உங்கள் வணிகத்தை முழு அர்ப்பணிப்புடன் முன்னெடுத்துச் செல்வதில் நீங்கள் உற்சாகமும் மகிழ்ச்சியாக இருப்பதை உணர்வீர்கள். இதற்கு காரணமான செவ்வாயை நீங்கள் துதிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. தனுசு ராசி மக்களுடைய பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் மிதமானதாகவும் வருமானத்தை சரியாக நிர்வகிக்கவும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு பணம் வருமானமாக பெறுவீர்களோ அதுபோல் உங்களின் செலவும் கூடும் என்பதை மனதில் பதித்து செயல்படுங்கள். செவ்வாய் மற்றும் வியாழன் தனுசு ராசிக்கு 12ஆம் வீட்டில் பார்வையை வைப்பதால் செலவுகள் அதிகரிக்கும் சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். சனி பகவான் பிற்போக்கான நிலையில் தங்கி தங்களின் 12ஆம் வீட்டை பார்க்கிறார். இதன் காரணமாக தங்களின் வருமானம் உயரலாம் அல்லது இல்லாமல் சரிசமமான சூழலை நீங்கள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் தனிநபர்களுடன் தொடர்புடைய சில வகையான செலவுகள் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதத்தின் முதல் பாதியில் சூரியன் 8வது வீட்டில் அமர்வதால் செலவுகள் அதிகரிக்கும் சூழல் இருக்கிறது. இதனால் தனுசு ராசி மக்களுக்கு பல்வேறு வகையான செலவுகளின் தாக்கத்தால் தங்களுக்கு மன அழுத்தத்தை நீங்கள் சந்திப்பீர்கள். பணத்தில் பற்றாக்குறையால் இந்த மன அழுத்தம் உருவாகிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். மேலும் அதனால் நீங்கள் கவலைப்படுவீர்கள். கவலை வீணாக செயல்பட்டு பிரயோஜனமில்லை. தனுசு ராசிக்கு 6வது வீட்டிலிருந்து குரு பகவான் 2வது வீட்டை பார்ப்பார். இது உங்களின் நிதி நிலையை வெளிப்படையாக பாதிக்கும் சூழல் இருக்கிறது. ஆகஸ்ட் 18 முதல் ஆகஸ்ட் 16 முதல் சூரியன் 9ஆம் வீட்டிற்கு வருவதன் மூலம் பொருளாதார நிதி நிலைமையை அவர் வலுப்படுத்த முயல்வார் மற்றும் புதன் கிரகத்தின் அனுகிரகத்தால் நிதி ஆதாயங்கள் அதிகமாகும் சூழலும் இருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வருமானமும் இருக்கும். மற்றும் வருமானம் குறைவாக இருக்கிறது என்று கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவை யாவும் சீக்கிரத்தில் உங்களுக்கு நல்லதொரு உயர்வை தரும். எனவே தனுசு ராசி மக்கள் வருமானம் மற்றும் செலவுகளில் நல்லதொரு சரியான சமநிலையை பராமரிக்க வேண்டும். இதனால் இந்த மக்கள் வலுவான நிதி நிலையும் பெறுவதற்குண்டான சூழல்கள் அமைகிறது. தனுசு ராசி மக்களின் வணிக கண்ணோட்டத்தில் இந்த மாதம் லாபம் ஈட்டுவதற்கு சாதகமாக இருக்கிறது என்று நம்பலாம். தனுசு ராசி மக்களின் ஆரோக்கிய பார்வையில் இந்த மாதம் தனுசு ராசி மக்கள் தங்களின் ஆரோக்கியம் பாதுகாப்பு சார்ந்து சரியான கவனம் செலுத்த வேண்டிய மாதமாக இருக்கும். மாதம் முழுவதும் ராசி அதிபதி 8ஆம் வீட்டில், அதாவது நோய்களின் வீட்டில் தங்கி அவர்களுடன் செவ்வாயின் 5 மற்றும் 12ஆம் அதிபதியின் சேர்க்கை இருக்கிறது. மற்றும் பிற்போக்கான சனி பகவானும் 5ஆம் வீட்டை பார்ப்பதால் பல உடல்நலக் கோளாறுகள் ஏற்படும் நிலை இருக்கிறது. ஆகஸ்ட் 16 வரை ஆரோக்கிய காரணியான சூரியன் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பார். ஆகையால் தங்களின் ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மாதத்தின் முதல் பாதி இந்த தனுசு ராசி மக்களுக்கு மிகவும் உணர்திறன் வாய்ந்ததாக இருக்கும். ஆகையால் சிறிதும் அலட்சியம் செய்யாமல் இந்த நேரத்தில் சிறிய மற்றும் பெரிய பிரச்சனைகளில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் தங்களின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. இந்த நேரத்தில் தனுசு ராசி மக்கள் வயிறு தொடர்பான கவலையில் ஏற்படும் மூட்டுகள் அல்லது தோள்பட்டை வலி, கீழ்வாதம், மூட்டு வலி மற்றும் கண் தொடர்பான பிரச்சனைகள் போன்ற பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மிக முக்கியமாக தனுசு ராசி மக்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி தேவையான மருந்துகளை எடுத்துக்கொள்வது உங்களுடைய தேகத்தை பராமரிப்பதற்குண்டான பரிகாரமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தை சரியான நேரத்தில் நீங்கள் பாதுகாக்க வேண்டும். இதனால் தனுசு ராசி மக்கள் தங்களின் ஆரோக்கியமாக மாற்றும் தன்மையில் செயல்பட வேண்டும். இந்த மாதத்தின் ஆரம்ப காலத்தில் தங்களின் கவனம் அதிகம் தேவைப்படுகிறது மற்றும் பிற்பகுதியில் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும் என்று நம்புவதற்குண்டான சூழ்நிலைகள் இருக்கிறது. தனுசு ராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் என்று பார்க்கும்பொழுது தங்களின் காதல் உறவை பற்றி பேசுகையில் இந்த மாத தொடக்கத்தில் செவ்வாய் 8ஆம் வீட்டில் இருப்பார். அதாவது தனுசு ராசி மக்களின் 5ஆம் வீட்டிற்கு அதிபதியான மற்றும் 5ஆம் வீட்டில் பிற்போக்கு சனி அம்ச பார்வையும் இருக்கிறார். இதனால் தனுசு ராசி மக்களின் காதல் உறவில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். பிரச்சனையான உறவுகளுக்கு பின்னால் உள்ள முக்கிய காரணங்களில் ஒன்று ஒருவருக்கு ஒருவர் பழகுவதற்கு உரிய சரியான நேரத்தை வழங்க இயலாமையே. புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்களின் செல்வாக்கு தனுசு ராசிக்கு 5இலிருந்து 9ஆம் வீட்டிற்கு செல்வதால் தங்களின் காதல் உறவை வெற்றிகரமாக உங்களால் நிர்வகிக்க முடியும். தனுசு ராசி மக்களின் காதல் மற்றும் அதனின் வாழ்க்கை நடத்தும் மக்களின் இதயங்களில் அன்பின் தீப்பொறியை உயிர்ப்புடன் வைத்திருக்கும். மேலும் அது அழகான முறையில் உறவுகளை நடத்துவதை உறுதி செய்யக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆகஸ்ட் 26 முதல் 5ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் 7வது வீட்டிற்கு எளிதாக செல்வதை உறுதி செய்வார். இதனால் தங்கள் உறவில் காதல் மறந்து உங்கள் காதல் வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு செல்வார்.
மேலும் உங்கள் காதலிக்கு திருமண முன்மொழிவை நீங்கள் வழங்கி அவரை சந்தோஷப்படுத்துவீர்கள். மேலும் அவர்களும் அதை ஏற்றுக்கொள்ளும் வாய்ப்புகள் இருக்கின்றன. இது சார்ந்த விருப்பங்களை சரியான முறையில் நிறைவேற்றி காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக மேற்கொண்டு மேம்பட்டு செயல்பட வேண்டிய சூழல் உங்களிடம் இருக்கிறது. தனுசு ராசியில் திருமணமானவர்களை பற்றி பேசினால் மாதத்தின் முதல் பாதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏழாவது வீட்டின் அதிபதியான புதன் ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பதால் உங்கள் மனைவியுடன் காதல் மனநிலை உயரும் தன்மையில் இருக்கும். உங்கள் துணையுடன் நீங்கள் நீண்ட பயணங்கள் மற்றும் அழகான இடங்களுக்கு செல்ல பாதுகாப்பான வழிமுறைகள் உங்களுக்கு சாத்தியமாகும். இதனால் தங்களின் துணையுடன் உள்ள காதல் உறவின் எழுச்சியை ஏற்படுத்தும். மேலும் ஒருவரை ஒருவர் நன்கு அறிந்திருக்கும் வாழ்க்கையில் இந்த பயணம் ஒருவருக்கு ஒருவர் அதிர்ஷ்டத்தை நிரூபிக்கும். மற்றும் தங்களின் மாமியார் வீட்டில் உங்கள் மனைவியின் உடன்பிறப்புகளுக்கு அன்பின் உயர்வை உறுதி செய்வீர்கள். தங்களின் உறவு கூட்டாளிகள் ஒருவருக்கு ஒருவர் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். ஆகஸ்ட் 22 முதல் மாதத்தின் இரண்டாம் பாதியில் புதன் கிரகம் எட்டாவது வீட்டில் பின்வாங்குகிறார். இது அதிகப்படியான பழக்க வழக்கங்களால் சிக்கல்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். இதனால் அதை குறைந்த அளவில் வைத்திருக்க முயற்சிக்க வேண்டும். நேரத்திற்கு உதவாத வெவ்வேறு விதமான பேச்சுக்களில் ஈடுபடாதீர்கள் மற்றும் மாமியார்களுடன் சண்டையிடுவதை தடுக்கவும் அவர்களுடன் நன்கு பழக கற்றுக்கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 26 முதல் செவ்வாய் ஏழாவது வீட்டிற்கு நுழைகிறார். அது உங்கள் வாழ்க்கை துணையின் நடத்தையில் பொருத்தமான மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய சூழல் இருக்கிறது. அவர் செய்யும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்வதுடன் உங்கள் கூட்டாளியின் கருத்துக்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள். இதனால் உங்களின் திருமண வாழ்க்கை சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் குடும்பத்துடன் நலமாக மகிழ்ச்சியாக உங்கள் வாழ்க்கை நடந்தேறும். தனுசு ராசி குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்று பார்க்கும்போது குடும்ப வாழ்க்கைக்கு இந்த மாதம் மங்களகரமானதாக இருக்கும். இரண்டாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் மாதத்தின் முதல் பாதியில் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். அவர்களுக்கு தேவைப்படும் உதவிகளை நீங்கள் செய்வீர்கள். நீங்கள் எதிலிருந்தும் பின்வாங்க மாட்டீர்கள். சூரியன் எட்டாம் வீட்டில் அமர்ந்து இரண்டாம் வீட்டில் பார்வை பெறுகிறார். இதனால் உங்கள் குடும்ப வாழ்க்கையை பற்றியும் உங்கள் தந்தையை பற்றியும் சில கவலைகள் அதிகரிக்கும். தேவகுரு வியாழன் தனுசு ராசிக்கு ஆறாம் வீட்டில் அமர்ந்து ஒன்பதாம் வீட்டில் இருந்து இரண்டாம் வீட்டில் தனது பார்வையை செலுத்துவார். இது குடும்ப உறுப்பினரிடையே வலுவான அன்பை ஏற்படுத்தும். மேலும் அவர்கள் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சி மற்றும் துக்கங்களை நிர்வகிப்பதிலும் அல்லது பங்கு கொள்வதிலும் ஒன்றாக நிற்பார்கள். தங்களின் நான்காம் வீட்டின் அதிபதியான தேவகுரு வியாழன் ஆறாம் வீட்டில் அமர்ந்து ராகு இந்த மாதம் முழுவதும் நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இவர்கள் இருவரும் சேர்ந்து தனுசு ராசி மக்களின் வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள் மற்றும் இதனால் உங்களின் குடும்பத்தில் அமைதியின்மை ஏற்படலாம். ஆகவே நீங்கள் ஒவ்வொன்றின் மீதும் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டும். ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் அக்கறையுடன் நடந்து கொள்ள வேண்டும். மற்றும் தேவகுரு விழாவின் அருளால் நீங்கள் சூழ்நிலையை சரியான முறையில் கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தில் எந்தவிதமான தகராறும் ஏற்படாமல் தடுக்கவும், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளை எளிதில் தீர்க்கவும், அந்த நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வரவும் உதவும். இந்த மாதம் முழுவதும் மூன்றாம் வீட்டில் உள்ள பிற்போக்கு சனியின் தொடர்ச்சியான இருப்பு இருக்கும். மேலும் இது உங்கள் சகோதர சகோதரரிடமிருந்து உங்களை மோசமாக உணரும் வகையில் உள்ள விஷயங்களில் பிடிவாதமான அணுகுமுறையை ஏற்படுத்தும். புதன் மற்றும் சுக்கிரனின் பார்வை இந்த ராசி மக்கள் மீதும் இருக்கும். இந்த நிலைமையை நீங்கள் கட்டுக்குள் கொண்டு வர உதவும். மாதத்தின் பிற்பாதியில் சுக்கிரன் 10ஆம் வீட்டிற்கு நுழைகிறார். மேலும் 4வது வீட்டில் ஒரு கண்காணிப்பும் இருக்கிறது உங்களுக்கு. இதனால் குடும்பத்தில் நல்லிணக்கம் ஏற்படும். 9ஆம் வீட்டில் சூரியனின் நிலையும் அவர் மீது சனியின் அம்ச பார்வையும் இருப்பதால் உங்கள் தந்தையின் உடல்நலத்தில் நீங்கள் அக்கறை கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. எனினும் தனுசு ராசி மக்கள் தங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொண்டு தங்களின் குடும்பமும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ உறுதிப்படுத்தும் விதமாக ஒன்றாக வாழ முயற்சிக்க வேண்டும். அது உங்களுக்கு நன்மையை தரும். கிரகங்கள் யாவும் உங்களுக்கு ஒன்றாக நலமாக உதவி செய்யும் என்று நீங்கள் நம்பலாம். தனுசு ராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது உங்களை சுற்றி நடக்கும் செயல்களில் கவனம் கொண்டு குடும்பம் மற்றும் தொழிலில் அக்கறையுடன் அது சார்ந்த சூழலையும் உணர்ந்து அல்லது அறிந்து செயல்பட்டு வாழ்ந்தால் நீங்கள் நினைக்கும் பலனில் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள் என்பது நிதர்சனமாக தெரிகிறது. தொடர்ந்து வெளியில் செல்லும் முன் காலை குளித்தபின் நெற்றியில் மஞ்சள் திலகத்தை தடவுவது உங்களுக்கு நலமாக இருக்கும். செவ்வாய் என்று முருகரை வழிபடவும், சூரிய பகவானுக்கு நீரை சமர்ப்பித்து அவரை வந்தனம் செய்யுங்கள். புதன்கிழமை அன்று இளம் பச்சை நிற கலந்த ஆடைகளை அணிவது உங்களுக்கு நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்துராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் முன்னோர்களை மனமுந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.